தேமுதிக நிறுவன தலைவர் பத்மபூஷன் விஜயகாந்த் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி புதுப்பட்டினத்தில் ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மறைந்த தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி செங்கல்பட்டு மாவட்ட தேமுதிக திருக்கழுக்குன்றம் தெற்கு ஒன்றியம் சார்பில் அவரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி ஒன்றிய கழக செயலாளர் சேஷாத்ரி தலைமையில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்ட கழக பொருளாளர் பிரகாசம் சிறப்பாளராக கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த விஜயகாந்தின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து நூறுக்கும் மேற்பட்ட தேமுதிகவினர் விஜயகாந்த் திருவுருவப்படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள், தொண்டர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அறுசுவை உணவு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதேபோல சதுரங்கப்பட்டினம் பகுதியில் ஒன்றிய செயலாளர் சேஷாத்ரி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட கழக பொருளாளர் பிரகாசம் அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த விஜயகாந்த் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து நூறுக்கும் மேற்பட்ட தேமுதிகவினர் விஜயகாந்தின் உருவப்படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தினர். முன்னூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்வில் தேமுதிக நிர்வாகிகள் அஜீஸ், லோகு, நீலகண்டன், பார்த்திபன், உதயவாணன், கோவிந்தன், கஜேந்திரன், லோகநாதன், பாலகிருஷ்ணன், வல்லரசு கஜேந்திரன், நாகப்பன், மகேந்திரன், அருள் பிரகாஷ், மகளிரணி நிர்வாகிகள் கல்பனா, சுமதி உட்பட பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.